மூணாவது கடினமான ஆயத்து தான் நரகத்துல பத்தி பத்தி ஜனாதிபதியை கூப்பிடுவாங்களாம் நரகவாதிகள் யார் நரகத்துடைய ஜனாதிபதி மாலிக் ரொம்ப கடினமான மலக் எந்த அளவுக்குண்டா அவருக்கு காது கேட்காது காது செவிடு ஆதி செவுடு எல்லாம் அப்படித்தான் படைச்சிருக்கான் ஏனென்டா தண்டனையை பார்த்து இறக்கம் வரப்படாது நரகவாசி கத்துறது காதுல கேட்கப்படாது இவன் யா நான் அத மாலிக் மாலிகே மாலிக்கே நரகத்துடைய ஜனாதிபதியே கத்துவானாம் கத்துவானா கத்துவானாம் ஆயிரம் வருஷத்துக்கு பொறவு தான் என்னென்று கேட்பாராம் சொன்னாங்க ஹதீஸ்ல ஆயிரம் வருஷத்துக்கு பொறவு என்னென்னு கேட்பாராம் சொல்லுவாங்களாம்

அவன் தான் இறக்கம் உள்ளவன் அதான் சொல்றேன் சகோதரர் இங்க கூப்பிடுங்க தொலாதவன் போய் சொல்லுங்க இங்க கூப்பிடு அவன் உன்ன மன்னிக்க ரெடியா இருக்கிறான் நூறு கொலை செய்தவனை மன்னித்தவன் ரமலான்ல உன்ன மன்னிக்கிறான் லெயில துல் கதிர வச்சிருக்கிறான் நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அவன் எல்லாத்தையும் மன்னிப்பான் ஆனா அவனோட விளையாடப்படாது உண்மையா தௌபா செய்யணும் செய்வோம் சகோதரர்களே கத்துவாங்க அங்க கத்தி என்ன செய்ய வலிகட்ட மக்கள் நாங்கிட்டம் பாவம் செஞ்சிட்டோம் நரகத்துல வந்துட்டோம் அஹ்ரிஜினா மின்ஹா இறக்கமுள்ளவனே இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியாக்கு யா நம்ம நாலஞ்சு அடி அடித்து நம்மளோட புல்ல அழுதா நம்மளால் தாங்க கேள அடிக்கிறத விட்டுட்டு உடனே கூட்டிட்டு போயிடுவார் ஃபுட் சிட்டிக்கு சாமான் வாங்கி கொடுக்க உலகத்துல கிடைக்கும் அப்படி ஆனா அல்லாஹ ஏமாத்திட்டு வந்தீங்கன்டா அல்லாஹ் சொல்லுவானாம் அல்லாஹ் சொல்லுவானாம் அல்லாஹ் காப்பாற்றுவானாக காலஹ ச ஊஃபிஹா வலா தூக்கல்லி மூன் இறக்கமுள்ள ரப்பு சொல்லுவானாம் நரகத்தில் கிடந்து நாசமா போங்க எவனும் என்னோட பேசப்படாது யாரும் என்னோட பேசாத இறக்கம் காட்ட மாட்டே சகோதரர்களே இறக்கம் காட்டக்கூடிய நாட்களை வீணாக்கி போட்டுறாதீங்க சொல்லுங்க சொல்லுங்க இந்த மதுவிலையும் போதையிலையும் இருக்கிறானே இந்த வட்டியிலையும் இருக்கிறானே அவன் இந்த பயானுக்கு வந்திருக்க மாட்டான் அவன் வெளியால தானே இருக்கிறான் ஈமான் உள்ளவங்க பயான் தேவைன்றவங்க அல்லாவோட தொடர்பு உள்ளவங்க தான் நீங்க வந்திருக்கிறீங்க ஆனா பயான் போய் சேரணும் அவனுக்கு சகோதரர்கள்